அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் வந்து மொத்தம் 11 இருக்குது. இது வந்து இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த அரசியலமைப்பு புத்தகம் வந்து 29 ஆகஸ்ட் 1947 வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. முடித்தது வந்து 26 நவம்பர் 1949 வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தது வந்து 1950 ஜனவரி 26 தான் வந்து நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. அந்த நடைமுறைக்கு கொண்டு வர்றப்போ அதில் வந்து 395 விதிகள் இருந்திருக்கு, 8 அட்டவணை இருந்திருக்கு, 22 பகுதி இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து 448 விதிகள், 12 அட்டவணை, 25 பகுதி, அதில் வந்து அதில் இருக்கக்கூடிய மொத்த சொற்கள் அப்படின்னாக்க 1,17,369 சொற்கள் வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தில் வந்து இருக்குது. எத்தனை திருத்தங்கள் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க 105 திருத்தங்கள் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து ஆகஸ்ட் 10 2021 வந்து லாஸ்ட்டாக திருத்தம் பண்ணியிருக்காங்க. இந்த கான்ஸ்டிடியூஷன் புக்கில் வந்து எத்தனை பேர் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா 284 பேர் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த இந்திய அரசு சட்டம் 1935 தான் வந்து அதுக்கப்புறம் இந்திய விடுதலை சட்டம் 1947 வந்து போட்ட அந்த விடுதலை சட்டமாக வந்து மாற்றிருக்காங்க. அடுத்தது இந்த அடிப்படை கடமைகளை பற்றி பார்க்கலாம். அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது வந்து எப்போ கொண்டு வந்து சேர்த்துருக்காங்கன்னா 1976 தான் சேர்த்துருக்காங்க. இந்த புக்கு எழுதுகிறப்போ வந்து இந்த அடிப்படை கடமைகள் அப்படிங்கிற ஒரு பகுதியே அதில் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் 1976 இந்திரா காந்தி ஆட்சியில் தான் வந்து இந்த அடிப்படை கடமைகளை வந்து இதில் சேர்த்துருக்காங்க. அதுக்காக போடப்பட்ட கமிட்டி என்ன அப்படின்னாக்கா சர்தார் ஸ்வரன் கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டியை போட்டு தான் அவங்க தான் வந்து இந்த அடிப்படை கடமைகளுக்கான பரிந்துரையை வந்து செய்கிறாங்க. இவங்க வந்து 8 கடமைகளை வந்து பரிந்துரை செய்கிறாங்க. அதில் வந்து 5 கடமைகளை மட்டும்தான் வந்து இந்திரா காந்தி எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்திரா காந்தியோட சொந்த கருத்துக்களில் ஒரு 5 கருத்துக்களை எடுத்து மொத்தம் 10 கடமைகளாக வந்து 1976 42வது சட்ட திருத்தத்தில் வந்து இந்த அடிப்படை கடமைகளை சேர்க்குறாங்க. 1976 42வது சட்ட திருத்தத்தில் பகுதி 4A வந்து இந்த அடிப்படை கடமைகளை வந்து சேர்க்குறாங்க. இதோட விதி எண் அப்படின்னாக்கா 51A. அதில் வந்து 10 கடமைகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. 42வது சட்ட திருத்தம் பகுதி 4A 51A விதி எண் வந்து 51A 10 கடமைகள் வந்து அடிப்படை கடமைகளாக இந்திரா காந்தி அவங்க வந்து சேர்த்துருப்பாங்க. இந்த அடிப்படை கடமைகள் என்னென்னு பார்க்கலாம். 51A ஏ, 51Aனா பொதுவாக வந்து அடிப்படை கடமைகள். அதில் வந்து 10 கடமைகளில் இந்த ஏபிசிடின்னு சொல்லி 10 கொடுத்துருக்காங்க.
அதில் வந்து ஏ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா தேசிய கொடி, தேசிய கீதம் அதை வந்து மதிக்கணும். ஒவ்வொரு குடிமகனாக இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன அவங்களோட கடமை என்னென்னா தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் வந்து மதிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து 51 ஏல ஏ. அடுத்து 51 ஏல பி என்னன்னா எல்லாருக்குமே இந்த குடிமக்கள் எல்லாருக்குமே வந்து விடுதலை போராட்ட உணர்வு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது 51 ஏ சியில் வந்து இறையாண்மையை வந்து காப்பாற்ற வேண்டும், இறையாண்மையை வந்து காப்பாற்றணும். அடுத்து 51 ஏல டி நாலாவது கடமை என்ன அப்படின்னாக்க நாட்டை பாதுகாக்க தேச சேவை செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஒரு போர் ஏதோ ஒன்று வருது நம்ம நாட்டில் அப்படின்னாக்க தேச சேவை வந்து செய்ய தயாராக இருக்கணும் ஒவ்வொரு குடிமகனும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து 51 ஏல ஈனா அஞ்சாவது கடமை பெண்களுக்கு எதிரான செயல்களை வந்து கைவிடணும், பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கணும். அது வந்து ஒவ்வொரு குடிமகனோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது கடமையாக சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது கடமை வந்து நாகரிகங்கள், நம்மளோட பழங்காலத்தில் இருக்கக்கூடிய நாகரிகங்களை வந்து மதிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஆறாவது கடமையாக இருக்குது. அடுத்தது 51 ஏழு ஜி வந்து ஏழாவது கடமை இயற்கை சூழலை வந்து பாதுகாக்கணும், நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இயற்கை சூழலை வந்து பாதுகாக்கணும் ஒவ்வொரு தனி மனிதனும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 51 ஏ ஹெச் எட்டாவது கடமை விஞ்ஞான நோக்கில் மனநிலையை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம வந்து அறிவியல் பூர்வமாக வந்து சிந்திக்கணும், அதுக்கு அறிவியல் பூர்வமாக நம்மளோட மனநிலையை வந்து வளர்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து 51 ஏல ஐ ஒன்பதாவது கடமை என்னன்னா பொது சொத்துக்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து 51 ஏல ஜே 10வது கடமை கூட்டு முயற்சி செய்து நாட்டின் முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும். கூட்டு முயற்சி செய்து நாட்டின் முன்னேற்றத்திற்காக வந்து பாடுபட வேண்டும். இதான் வந்து 10வது கடமை. அடுத்ததாக 11வது கடமையை வந்து 86வது சட்டத்திருத்தம் பண்ணி 2002ல் வந்து 86வது சட்டத்திருத்தம் பண்ணி சேர்க்குறாங்க. என்னன்னா 51 ஏ இங்கே வந்து 10வது கடமை ஜேயோட முடியுதா, அப்போ வந்து அடுத்த கடமை வந்து கேல வருது. 6லேருந்து 14 வயது வரை உள்ளவங்களுக்கு வந்து இலவச கல்வியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களுக்கான கடமையாக இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்போ 2002ல் 86வது சட்ட திருத்தம். இங்கே வந்து 42வது சட்ட திருத்தம் பண்ணி தான் அடிப்படை கடமைகளை வந்து இதில் சேர்க்குறாங்க. பகுதி 4 ஏழ விதி எண் 51 ஏழ 10 கடமைகளை சேர்க்குறாங்க. 2002ல் புதுசாக ஒரு கடமையை 11வது கடமையாக 86வது சட்ட திருத்தம் பண்ணி சேர்க்குறாங்க. என்னென்னு அது வந்து 6 to 14 வயது வரை உள்ள குழந்தைகளை வந்து படிக்க வைக்கணும், அது வந்து பெற்றோர்களோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடமைகள் எல்லாம் சரியாக இருக்கா, நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 10 கடமைகள் ஃபஸ்ட்டு உள்ள 10 கடமைகளையும் பார்க்குற கண்காணிக்கிறதுக்காண்டி ஒரு குழு அமைச்சாங்க. அதுக்கு பேர் வந்து வர்மா குழு. ஃபஸ்ட்டு இந்த அடிப்படை கடமைகளை உருவாக்குவதற்காக இந்திரா காந்தி அமைச்ச குழு தான் வந்து சர்தார் ஸ்வரன் கமிட்டி அப்படிங்கிறது. அடுத்தது இது வந்து கரெக்டாக நடக்குதா, கரெக்டாக இருக்கா, அது மாதிரி குடிமக்கள் எல்லாமே இந்த கடமைகளை வந்து நிறைவேற்ற மாதிரி இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கண்காணிப்புக்காக வர்மா குழு வந்து 1999ல் வந்து அமைச்சிருக்காங்க.